அது சரியா நவம்பர் 10 1999 சென்னை சென்ட்ரல் ஜெயில நேரம் காலை 11 மணியை நெருங்கிட்டு இருந்துச்சு. ரோட்டரி கிளப் ஃபங்க்ஷன் அப்படின்னு பேனர் கட்டப்பட்டிருந்த மேடையில அந்த ஜெயிலுடைய சூப்பரிண்டென்டென்ட் மற்றும் ஜெயிலர்ல ஆரம்பிச்சு போலீஸுடைய உயர் அதிகாரிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள், ரோட்டரி கிளப்புடைய நிர்வாகிகள் அப்படின்னு எல்லாருமே ரொம்பவே மகிழ்ச்சியான முகங்களோட இருந்தாங்க. அதுக்கு காரணம் அன்னைக்கு அங்க இருக்கிற ஜெயில் கைதிகளுக்கு கட்டில், பாய், தலையணை, போர்வை, ஃபேன் அப்படின்னு அவங்களுக்கு தேவையான பொருட்களை இலவசமா கொடுக்கிற ஃபங்க்ஷன் ஒன்று நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப மேடையில் இருந்த எல்லாருமே மகிழ்ச்சியா இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு இருந்த 2000 கைதிகளுடைய முகத்துல எந்த ஒரு மகிழ்ச்சியுமே இல்லாம, அவங்களுக்குள்ள பேசிக்கிற மாதிரியான ஒரு சலசலப்பு கூட இல்லாம ஒரு பின் டிராப் சைலன்ஸோட தான் அந்த கைதிகள் அங்கிருந்தாங்க. ஆல்சோ ரொம்பவே மரியாதையா அவங்களுக்கு தரப்பட்ட பொருட்களையும் அங்கிருந்து வாங்கிட்டு போறாங்க. இதை கவனிச்சிட்டு இருந்த மேடையில் இருந்த எல்லாத்துக்குமே ஒரே ஆச்சரியமா இருந்திருக்கு. Because அவங்க எத்தனையோ ஜெயில்களுக்கு போய் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிருக்காங்க. ஆனா அங்க எல்லாமே ஒரே பேச்சும் சத்தமுமாகவும் விசில் சத்தமும் தான் கைதிகள் கிட்ட இருந்து வந்திருக்கு. ஏன் இந்த சென்னை ஜெயிலுக்கு அவங்க இதுக்கு முன்னாடி வந்தப்பவும் ஒரு சலசலப்பான அட்மாஸ்பியர் தான் அங்க இருந்திருக்கு. பட் இப்ப என்ன இவ்வளவு நிசப்தமா இவ்வளவு டிசிப்ளினா இந்த ஜெயில் இருக்கு அப்படின்னு ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. அத ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா 52 வயதான அந்த ஜெயிலுடைய சூப்பரிண்டென்டென்ட் ராமச்சந்திரன் கிட்ட சொல்லி பாராட்டவும் செய்யறாங்க. இதை கேட்ட ராமச்சந்திரனுக்கு இப்ப சந்தோஷமா இருந்தாலும் அவருக்குமே கைதிகளுடைய டிசிப்ளினை பார்த்து ரொம்பவே ஆச்சரியமா இருந்திருக்கு. Because அவருடைய அனுபவத்துல கோயம்புத்தூர், சேலம் மற்றும் இப்ப சென்னை ஜெயில அப்படின்னு 30 வருடங்களுக்கும் மேல சிறைத்துறையில வேலை பார்த்திருக்காரு. அதிலிருந்து சென்னை ஜெயில் மாதிரி கைதிகளுடைய ஆதிக்கம், அதாவது அட்ராசிட்டி நிறைஞ்சிருக்கிற ஒரு ஜெயில அவர் பார்த்ததே கிடையாது. சோ அப்படிப்பட்ட ஜெயில் இப்ப நிசப்தமா இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த ஜெயிலுடைய ஜெயிலரான 36 வயதான ஜெயக்குமார் தான் அப்படிங்கிறது அவருக்கு புரிய ஆரம்பிக்குது. சோ ஜெயக்குமார் கிட்ட போன சூப்பரிண்டென்டென்ட், நீ ரொம்பவே ஸ்ட்ரிக்டா கைதிகளை கண்ட்ரோல் பண்ற அப்படிங்கிறது எனக்கு நல்லா புரியுது. பட் கைதிகளுடைய அமைதி எனக்கு ஒரு மயான அமைதியா தெரியுது. சோ பிரச்சனை எதுவுமே வராம கேர்ஃபுல்லா பாத்துக்கோ அப்படின்னு அந்த ஜெயிலருக்கு அட்வைஸ் பண்றாரு. அதாவது என்னதான் மயான அமைதியா இருந்தாலும் அதை பாக்குறப்ப நமக்குள்ள ஒரு பய உணர்வு வரும் இல்லையா, அதே மாதிரி ஒரு உணர்வு தான் சூப்பரிண்டென்டென்ட் ராமச்சந்திரனுக்கும் வந்திருக்கு. அதனாலதான் கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு அட்வைஸ் பண்றாரு. அதுக்கு ஓகே சார் அப்படின்னு ரிப்ளை பண்ண ஜெயிலர் ஜெயக்குமார் நம்ம சாதிச்சிட்டோம் அப்படின்னு அவரை நினைச்சு அவருடைய மனசுக்குள்ள பெருமைப்பட ஆரம்பிக்கிறாரு. பட்